ஆத்தூரில் சேவை சங்கம், துளுவ வேளாளர் சங்கம் மற்றும் சேலம் அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து இலவச கண் சிகிச்சை முகாம் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்பு. சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாயுமானவர் தெரு தனியார் திருமண மண்டபத்தில் ஆத்தூர் ஆதித்யா அரிமா சங்கம், ஆத்தூர் தூளுவ வேளாளர் சங்கம் மற்றும் சேலம் அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இலவச பரிசோதனை முகாமில் துளுவ வேளாளர் சங்க தலைவர் ஆத்தூர் ஸ்ரீராம் முகாமை துவக்கி வைத்தார். இந்த முகாமில் ஆத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு கண் இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு இலவசமாக பரிசோதனை செய்தும், கண்புரை நோய், சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏற்படும் பார்வை இழப்பு, குழந்தைகளுக்கான பார்வை கோளாறு, முதியவர்களுக்கு ஏற்படும் கண்ணீர் அழுத்த நோய் பரிசோதனை, கிட்ட பார்வை, தூர பார்வை குறைபாடுகள் அனைத்தும் டாக்டர்கள் பரிசோதனை செய்தனர். குழந்தைகளின் பிறவி கண் புரை, மாறு கண், பிறவி கண்ணீர் அழுத்த நோய் மற்றும் மாலை கண் நோய்க்கான பரிசோதனையும் நடைபெற்றது. இந்த முகாமில் கண்ணின் கருவிழியில் ஏற்பட்ட புண் பரிசோதனையும் செய்யப்பட்டது. முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு கண்புரை உள்ள நோயாளிகளில் சேலம் அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று இலவசமாக உள்விழி லென்ஸ் அறுவை சிகிச்சை, மருந்து, தங்கும் வசதி, உணவு அனைத்தும் முற்றிலும் இலவசமாக செய்யப்படுகிறது.